நாளை காலை சூரியன் இன்னும் அழகாக உதிக்கும். என் நண்பர்களுக்கு, ஓ என் நண்பனே, ஓ என் சகோதரனே, நீங்கள் ஒரு மந்தநிலையில் இருந்தால், உங்கள் வாழ்க்கையின் மிகக் குறைந்த கட்டத்தில் இருப்பதாக உணர்ந்தால் என்ன செய்வீர்கள்? நீங்கள் உங்கள் வேலையை இழக்கும் போது, வியாபாரத்தில் திவாலாகி மூச்சுத் திணறல் கடனில் சிக்கும்போது அல்லது உங்கள் அன்புக்குரியவர்களை விட்டுச் செல்லும் போது நீங்கள் என்ன செய்வீர்கள் நண்பரே? நீங்கள் விட்டுக் கொடுத்து நம்பிக்கையற்றவர்களாக உணர்ந்தால், உங்கள் சொந்த எண்ணங்களால் தோற்கடிக்கப்படுவீர்கள் நண்பரே. அந்த காட்டுத்தனமான எண்ணத்தை உன் தலையில் குடியிருக்க விடாதே நண்பா. நீ அதை எதிர்த்து போராட முயலாவிட்டால் உன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது நண்பரே. நீங்கள் எவ்வளவு ஆழ்ந்த சோகத்தை உணர்கிறீர்கள், எவ்வளவு ஏமாற்றத்தை உணர்கிறீர்கள் என்பது எனக்குத் தெரியவில்லை. ஆனால் நீங்கள் எழ வேண்டும் நண்பரே. நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் நிறைய கடன்பட்டிருக்கலாம். உங்கள் செல்வம் தீர்ந்து போகலாம். நீங்கள் ஏமாந்து போகலாம். ஆனால் ஒரு விஷயம் உங்களிடமிருந்து தொலைந்து போகக் கூடாது என் நண்பரே. அதுதான் ஆவி. உங்களை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள், உங்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள் நண்பரே. நீங்கள் இப்போது எவ்வளவு உடைந்துவிட்டீர்கள். உங்களுக்கு இப்போது எப்படி உடம்பு சரியில்லை. உன்னால் எழ முடியும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் இழந்த வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். இது எளிதானது அல்ல நண்பரே. ஆனால் உங்கள் எதிர்காலத்திற்காகவும் எதிர்காலத்தில் சிறந்த வாழ்க்கைக்காகவும் முயற்சி செய்யுங்கள். காலப்போக்கில் உங்கள் காயம் குணமாகும். என்னை நம்புங்கள் நண்பரே, நாளை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். கடந்த காலத்தை பாடமாக மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும் நண்பரே. உங்கள் வாழ்க்கை மிகவும் மதிப்புமிக்கது, மிகவும் மதிப்புமிக்கது. உங்களைச் சுற்றி இன்னும் நிறைய பேர் உங்களை நேசிக்கிறார்கள் என்பதை பார்க்க முயற்சி செய்யுங்கள். அதை எப்போதும் நினைவில் வையுங்கள் நண்பரே. மாறு, உன்னை நேசிக்கவும். என்னை நம்பும் மக்களுக்காக என் சிறந்த நண்பன் நாளை இன்னும் அழகாக இருப்பான். என்னிடமிருந்து எனது சிறந்த நண்பருக்கு.